என்ன ஆச்சு என்ன ஆச்சு தேர்தல் வாக்குறுதி என்ன ஆச்சு? ஸ்டாலினே ஸ்டாலினே, முதலமைச்சர் ஸ்டாலினே, நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு கைதா கைதா.
பதிமூன்று நாட்களாக நடந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நேற்று இரவு முடிவுக்கு வந்திருக்கு. இந்த போராட்டத்தை எப்படி முடிவுக்கு கொண்டு வரணும்னு திமுக அரசு தவிச்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் யாரோ ஒருவர் பொதுநல வழக்கு போட்டிருக்காரு. அந்த இடத்துல வந்து எங்களால் நடமாட முடியல, இயல்பு வாழ்க்கைக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் வந்து பொதுமக்கள் அங்கே வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க, அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி யாரோ ஒருத்தர் பொதுநலக்கு வழக்கு போட்டு அந்த வழக்கை உடனடியாக விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் அந்த போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. உத்தரவு போட்ட உடனே அங்கே வந்து ஏகப்பட்ட போலீஸ்களை குவிச்சு, காவல்துறையை குவித்து அந்த போராட்டக்காரர்கள் அத்தனை பேரையும் வந்து வாகனத்தில் ஏற்றி அவங்களையெல்லாம் அடித்து இழுத்துட்டு போயிட்டு எல்லாத்தையும் பண்ணி அந்த இடத்தையே வந்து சுத்தப்படுத்தியிருக்கு திராவிட அரசாங்கம். இது இப்படி தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். அது ஏன்னா அரசாங்கங்கள், அரச பயங்கரவாதம், அரச அதிகாரம் எப்பவுமே இப்படித்தான் பண்ணும். இதே விஷயம் இன்னைக்கு அதிமுக ஆட்சியில் நடந்திருந்தது அப்படின்னா திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எல்லாம் பயங்கரமாக துள்ளி குதிச்சிருப்பாங்க, பயங்கரமாக அறிக்கை விட்டுருப்பாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை பண்ணியிருப்பாங்க, இதற்காக ஒரு போராட்டத்தை அறிவித்திருப்பார்கள். ஆனால் இன்னைக்கு திமுக ஆளும் கட்சியாக இருக்கிறது, அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் வாய் மூடி மௌனமாக வேடிக்கை பார்க்கின்றனர். இவங்க எல்லாரும் தான் வந்து பட்டியலின மக்களுக்கு, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு, பின்தங்கிய மக்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் நாங்கள் தான் வந்து அத்தாரிட்டி, நாங்கள் தான் வந்து இவங்களை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்ன நபர்கள் தான், சொன்ன அரசியல்வாதிகள் தான் இன்னைக்கு வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு வார்த்தை கூட பேசலை. அது எப்படி வந்து திமுகவுடைய வழக்குகள், திமுகவுக்கு ஆதரவான வழக்குகள் மட்டும் உடனடியாக வந்து விசாரணைக்கு வருது, உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க, உடனடியாக அது விசாரணைக்கும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
ஏற்றுக்கொள்ளப்பட்டு உடனடியாக தீர்ப்புகள் வழங்கப்படுகிறது. அந்த தீர்ப்புகள் பெரும்பாலும் வந்து திமுக அரசாங்கத்துக்கே சாதகமாக இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம தொடர்ச்சியாக பார்க்குறோம். இன்னைக்கு இந்த தூய்மை பணியாளர்கள் வழக்கு, இதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அந்த பெயர் வைக்கலாமா அப்படின்னு அதிமுகவினர் அந்த சி வி சண்முகம் அவர் போட்ட வழக்கு, அது வந்து திமுகவுக்கு எதிராக தீர்ப்பானது. உடனடியாக உச்சநீதிமன்றம் போயிட்டு உச்சநீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்து அந்த வழக்குக்கு தீர்ப்பும் கொடுத்து, ஸோ இதை எல்லாத்தையுமே திமுகவால் தான் செய்ய முடியும். அதே சமயம் திமுகவுக்கு எதிரான வழக்காக இருந்தால் அந்த வழக்கை நீதிமன்றத்துக்கே வரவிடாமல் தடுத்து, அப்படியே வந்தாலும் விசாரணையை தாமதப்படுத்தி திமுகவுக்கு எதிராக எந்த விதமான ஒரு தீர்ப்பும் வரவிடாமல் பார்த்து கொள்வதில் திமுக வழக்கறிஞர் அணி மிகச்சிறப்பாக செயல்படுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது எல்லாமே மற்ற கட்சிகளுக்கு ஒரு பாடம். திமுகவை நம்பி வாக்களித்த பொதுஜனம், திமுகவுடைய வரலாறு தெரியாமல் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் அவங்க பண்ண அட்ராசிட்டி எல்லாம் தெரியாமல் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறமா வெறும் சமூக வலைதளத்தில் பார்த்த திமுகவை மட்டும் நம்பி ஓட்டு போட்ட மக்கள் இருக்காங்க இல்லைங்களா, அவன் அந்த பொதுஜனம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து திமுகவுடைய உண்மையான முகம் தெரிஞ்சிருக்கும். எவ்வளவு அராஜகம் பண்ணி அந்த தூய்மை பணியாளர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. இது எல்லாத்தையும் விட மிக கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நேற்று இரவு தூய்மை பணியாளர்கள் அத்தனை பேரையுமே வந்து காவல்துறை கடுமையாக அராஜக போக்கோடு அப்புறப்படுத்தி கொண்டிருந்த போது தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் கூலி திரைப்படம் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கார். கூலி திரைப்பட குழுவினரோடு சந்தித்து கூலி படத்துக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். அவர்களுடன் புகைப்படம் எடுத்திருக்கிறார். அதே மாதிரி துணை முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கூலி திரைப்படம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கு, சூப்பராக இருக்கு, மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் அப்படின்னு சமூக வலைதளத்தில் தெரிவிச்சிருக்கார். அப்போ இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, இவங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இங்கே நடந்துட்டு இருக்கிற விஷயம் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா? குறைந்தபட்சம் நீங்கள் வந்து அராஜக போக்கோட அதிகார போக்கோட நீங்கள் இதை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்க. அப்போது அப்போ இந்த மற்ற விஷயங்களையாவது செய்யாமல் இருக்கலாம்ல. அட்லீஸ்ட் நீங்கள் கூலி படம் போய் பார்த்தீங்க, அந்த ஃபோட்டோவாவது வெளியில் வராமல் பார்த்துருக்கலாம்ல. அந்த அறிவு கூட இவங்களுக்கெல்லாம் கிடையாது. காலையில் அந்த ஃபோட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த மக்களுக்கும் மிகப்பெரிய அளவில் கோபம் வந்தது. ஏப்பா அங்கே அவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பதிமூணு நாளாக வந்து அவரை அவங்கள போய் பார்க்கவே இல்லை. எதிர்கட்சியாக இருக்கிற போது யார் போராடினாலும் நீங்கள் அங்கே போய் நின்னீங்க. ஆளும் கட்சி ஆனதுக்கு அப்புறமா யார் போராடினாலும் அவங்கள பார்க்கறது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டீங்க. இந்த பிரச்சனைக்கு மூல காரணம் யாரு, அதையும் பற்றி பேசணும் இல்லை. சென்னையில் இருக்கிற பல்வேறு மண்டலங்களில் ஏற்கனவே வந்து இந்த தூய்மை பணியெல்லாம் தனியார்கிட்ட கொடுத்தாச்சு. இப்போ ஆல்ரெடி பணியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் அவங்க எல்லாருமே அந்த தனியார் நிறுவனத்தில் தான் வேலை பார்க்குறாங்க. இந்த குறிப்பிட்ட இரண்டு மண்டலங்கள், ஐந்து மற்றும் ஆறு மண்டலங்களில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் மட்டும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதிமுக ஆட்சியிலேயே போராட்டம் பண்ணுறாங்க. இவங்களுக்குன்னு வந்து ஒரு சங்கத்தை உருவாக்குறாங்க. அந்த சங்கம் மூலமாக வழக்கும் போட்டிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட இரண்டு மண்டலங்களில் இருக்கும் தொழிலாளர்கள் மட்டுமே கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், மூவாயிரம் பேர் இருக்காங்க.
இந்த மூவாயிரம் பேரும் எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு அவங்களுடைய கோரிக்கை. இப்போ எல்லா மண்டலங்களையும் வந்து தனியாருக்கு கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த கோரிக்கை வந்து இனிமேல் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறத முடிவுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. ஆனால் இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த தனியார் நிறுவனத்துக்கு போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற போது ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளமாவது எங்களுக்கு கொடுங்கன்னு தான் அவங்க கடைசியாக கேட்டது. அதை உறுதிப்படுத்தி கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன பிரச்சனை? எதற்காக தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக திமுக அரசு செயல்படணும்? மக்களுக்கு ஆதரவாகத்தானே நீங்க நிற்கணும். அப்படித்தானே அதிமுக ஆட்சியில் நின்னீங்க. இப்ப மட்டும் ஏன் வந்து ஒரு தனியார் நிறுவனத்துக்காக நீங்க வந்து உங்களுடைய அரசு அதிகாரத்தை பயன்படுத்துறீங்க? அவங்க கேட்டதுல என்ன தப்பு இருக்க முடியும்? ஒரு சாதாரண கோரிக்கை. மாநகராட்சியில தற்காலிக ஊழியர்களாக தூய்மை பணி செய்து கொண்டிருந்த போது எங்களுடைய மாத வருமானம் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். ஆனால் இன்னைக்கு அந்த தனியார் நிறுவனத்துக்கு போனால் வெறும் பதினாறாயிரம் தான் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இஎஸ்ஐ பிஎஃப்லாம் போக அது கூட எங்களுக்கு வராது போல இருக்கு. அதை வச்சு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எப்படி ஓட்ட முடியும்? எங்களுக்கு வந்து சம்பளத்தை அதிகப்படுத்துங்கன்னு கேட்கல, எங்களுக்கு ஏற்கனவே வாங்கிட்டு இருந்த சம்பளத்தை உறுதிப்படுத்துங்கன்னு தானே கேட்குறோம் அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது நியாயமான கோரிக்கை இல்லையா? அதை உறுதிப்படுத்தி இருந்தா கூட இந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்ட பல பேர் வந்து அங்கே போயிருப்பாங்க. இல்லை, உங்களுக்கு வந்து ஏற்கனவே உறுதிப்படுத்தப்பட்ட அந்த ஒரு நாள் கூலி எவ்வளவோ அதை பொறுத்து அதுதான் வந்து உங்களுக்கு சம்பளம் அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருந்தா கூட ஒரு நல்ல பேர் வாங்கியிருக்கலாம் இந்த அரசாங்கம். ஒரு நாளைக்கு வந்து எழுநூற்றம்பது ரூபா கூலி அப்படிங்கிறது வந்து பல்வேறு போராட்டங்களுக்கு அப்புறமா இவங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்போது தனியார் நிறுவனத்துக்கு நீங்கள் வந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல இவ்வளவு குப்பை இருக்குது, இத்தனை பணியாளர்கள் வேண்டும், இத்தனை பணியாளர்களுக்கு வந்து இவ்வளவு சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த கண்டிஷனை எல்லாம் போடணுமா வேண்டாமா? தூய்மை பணியாளராக நீங்கள் ஒருவரை வேலைக்கு அமர்த்தினால் அவருக்கான குறைந்தபட்ச கூலி நாளொன்றுக்கு எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு அப்படின்னு சொல்லணுமா வேண்டாமா? அந்த கண்டிஷனை போட்டு அந்த நிறுவனத்துக்கு வந்து நீங்கள் ஒப்பந்தம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா ஓகே. ஆனால் இது முழுக்க முழுக்க அந்த தனியார் நிறுவனத்துக்கு சாதகமாகத்தான் இவங்க எல்லாருமே எல்லாமே செஞ்சிருப்பாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியவே நிறைவேற்றலை. நீங்கள் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியினால தான் இந்த போராட்டமே அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இல்லாட்ட இந்த பிரச்சனை போன ஆட்சியிலேயே முடிஞ்சிருக்கும். இப்படி வந்து பிரச்சனைக்கு காரணமாக இருந்துட்டு ஒரு வா பொய்யான வாக்குறுதி, போலியான வாக்குறுதியை கொடுத்து அந்த மக்களை ஏமாத்திட்டு இன்னைக்கு அந்த மக்கள் நியாயம் கேட்டு போராடுற போது நீங்க அவங்க பக்கம் நிற்காம, அவங்கள பார்க்காம, அவங்களுடைய குரலை கேட்காம நீங்க என்ன பண்றீங்க? கூலி படம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சபாஷ் முதல்வரே, சபாஷ், பிரமாதம். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை ஒடுக்கி அவர்களை அராஜக போக்கோடும் அதிகார போக்கோடும் அப்புறப்படுத்திய தமிழக அரசுக்கும், தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைக்கு செவிசாய்க்காமல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் அவர்களை ஏமாற்றிவிட்டு அவர்கள் போராடி கொண்டிருக்கும் அதே நேரத்தில் கூலி திரைப்படம் பார்க்க சென்ற தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் கடுமையான கண்டனங்கள். நன்றி.